வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஒரு பக்கோடா ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ஈவினிங்கில் ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருக்குது, ஏதாவது மொறு மொறுன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படி தோணுச்சுனாக்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலே செஞ்ச திருப்தி இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு கடலை பருப்பை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியே கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க, அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு வரமிளகா, ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, சோம்பு சிறிதளவு, உப்பு தேவையான அளவு போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாங்க. இப்போ எல்லாம் அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பை அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி இல்லாமல் நல்லாவே அரைச்சிடலாம் மாவா. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா சுடு ஆயில ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பிசை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போது ஒரு வாணலியில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எண்ணெயை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி புரட்டி புரட்டி போட்டு எல்லா பக்கமும் ஈவனாக வெந்ததுக்கப்புறம் வெளியில் எடுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாகவும் கிறிஸ்பியாகவும் நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்குங்க. இதுக்காக நம்ம கடையில் போய் காசு செலவு பண்ண தேவையில்லை, வீட்டிலையே செஞ்சுக்கலாம். வெந்துருச்சு, இப்போ வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சுட சுட பக்கோடா ரெசிபி தயார். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.